அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளால் ஆரம்பம் செய்கின்றேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் சன்மார்க்க நெறியை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லோர்கள், வல்லோர்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் இறைவனின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, நாட்களில் சிறந்த நாட்களான ஜும்ஆ நாளன்று ஜும்ஆவுடைய தொழுகையை குறித்த நேரத்தில் நிறைவேற்ற வேண்டும் என்கிற எண்ணத்தில் நாம் எல்லாம் இங்கு ஒன்று கூடியிருக்கின்றோம். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இவ்வுலகில் வாழக்கூடிய எந்த சமயத்தவராக இருந்தாலும், எந்த சமூகத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த மதத்தை பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தாலும், எந்த கொள்கைகளை உட்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தாலும், அவரவர்கள் தங்களுக்கு ஏற்ப தான் சார்ந்த சமூகத்தின், மதத்தின், கொள்கைகளின் கடவுள்களை வழிபட வேண்டும், வணங்கி வழிபட வேண்டும் என்கிற எண்ணத்தில் அவர்கள் சார்ந்த இடங்களில் தங்கள் கடவுள்களுக்கு என வழிபாட்டு தலங்களை அமைத்துக் கொள்கின்றனர். எப்படி கிறிஸ்தவர்கள் தேவாலயங்களுக்கு சென்று வணங்கி வழிபடுகின்றார்களோ, எப்படி இந்துக்கள் கோவில்களில் சென்று வணங்கி வழிபடுகின்றார்களோ, எப்படி சீக்கியர்கள், பௌத்தர்கள், இன்ன பிற சமயத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் குருத்துவாலயங்களை ஆரம்பித்து அதில் சென்று தான் சார்ந்த கடவுளை வணங்கி வழிபட வேண்டும், அதன் மூலம் மன அமைதி கிடைக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் எல்லாம் தங்களுடைய வணக்கங்களை அமைத்துக் கொள்கின்றார்கள். இதே போல்தான் முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் அல்லாஹுவை அஞ்சி அடிபணிய வேண்டும், அல்லாஹுவை வணங்கி வழிபட வேண்டும் என்கிற எண்ணத்தில் இது போன்ற மஸ்ஜிதுகளை கட்டி அழகு பார்த்து நம்முடைய இறையச்சத்தை வெளிப்படுத்துவதன் மூலம் நம்முடைய தொழுகை வணக்கங்களை நிறைவேற்றுகின்றோம்.
பொதுவாக மற்ற சமயத்தவர்களை சார்ந்தவரை வழிபாட்டு தலங்கள் வெறுமனே கடவுள்களுக்காக மட்டும்தான் இருக்கும். ஆனால் இந்த இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை பொறுத்தவரை மஸ்ஜிதுகள் என்பது நம்முடைய மிகப்பெரிய அடையாளமாகும். எப்படி ஒரு முஸ்லிமுக்கு அவன் தொப்பி அணிவதும் தாடி வைத்துக் கொள்வதும் அவனுடைய அடையாளமாக இருக்கின்றதோ, அதுபோல இந்த இஸ்லாமிய மார்க்கத்தின் மிகப்பெரிய அடையாளமாக இருக்கக்கூடியது மஸ்ஜித் என்று அழைக்கப்படக்கூடிய இப்படிப்பட்ட பள்ளிவாசல்கள். மஸ்ஜித் என்பதற்கான அர்த்தம் இறைவனை சுஜூது செய்யக்கூடிய இடம். இந்த மஸ்ஜிதுகள் எந்த அடிப்படையில், எவற்றை அடிப்படையாக கொண்டு கட்டப்பட வேண்டும் என்கிற விஷயங்களை எல்லாம் பார்த்தோம் என்று சொன்னால், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இதற்கான விஷயங்களை சூரத்து தௌபாவிலே வலியுறுத்துகின்றான். நபியை பார்த்து இப்படி ஒரு கேள்வியை முன்னிறுத்துகின்றான். அஃபமன் அஸ்ஸஸ புன்யானஹு அலா தக்வா மினல்லாஹி வ ரித்வானின் கைர் அம்மன் அஸ்ஸஸ புன்யானஹு அலா ஷஃபா ஜுர்ஃபின் ஹாரின் ஃபன்ஹார பிஹி ஃபீ நாரி ஜஹன்னம். இறை பக்தியை அடிப்படையாக கொண்டு, இறை அச்சத்தை அஸ்திவாரமாக கொண்டு, இறைவனின் திருப்பொருத்தத்தை நாடி கட்டப்பட்ட மஸ்ஜிதுகள் சிறந்ததா, அல்லது கரையோரங்களில் சரிந்து விழக்கூடிய இடங்களில் பள்ளிகளை கட்டி வழிபடுகிறார்கள், நாளடைவில் அது நரகத்தில் சென்று விழுகின்றது, இது போன்ற அமைப்பில் கட்டப்படக்கூடிய மஸ்ஜிதுகள் சிறந்ததா என்கிற கேள்வியை நபியை பார்த்து அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா முன்னிறுத்துகின்றான். கரையோரங்கள் என்பதற்கான அர்த்தம் நரகத்தின் ஓரங்களில் கட்டப்படக்கூடிய பள்ளிகள். எதற்காக இந்த கேள்வி எழுகிறது என்று பார்த்தால், இதற்கான வரலாறை நாம் தப்சீர்களிலே காண முடியும். அபு ஆமிர் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர், அவர் கத்தோலிக்க மார்க்க விஷயங்களை கற்று தௌராத்தையும் இஞ்சியிலையும் கற்றிருந்தவர். அவருக்கு அரபுலகத்தை ஆள வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் அவருடைய மனதில் எழுகிறது. ஆனால் அதற்கான சந்தர்ப்பம் அமையவில்லை. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் சென்ற பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த நபர் சந்திக்கின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, இந்த நபர் கேட்கிறார், நீங்கள் எந்த மார்க்கத்தை கொண்டு வந்திருக்கிறீர்கள்? நான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பின்பற்றிய மார்க்கத்தை கொண்டு வந்திருக்கின்றேன். நீங்கள் மார்க்கத்தில் இல்லாத புதிய புதிய விஷயங்களை எல்லாம் சொல்கிறீர்கள் என்று அந்த நபர் குற்றச்சாட்டு வைக்கிறார் நபியின் மீது. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நான் அப்படி செய்யவில்லை. உண்மையில் என்ன சொல்லப்பட்டதோ வெண்மையாக இருக்கக்கூடிய மார்க்கத்தையே நான் கொண்டு வந்துள்ளேன் என்று விளக்கம் தருகிறார்கள். அதற்கு அந்த நபர், அபு ஆமீர் என்று சொல்லக்கூடிய நபர் கூறுகிறார், நம் இருவரில் யார் பொய்யர்களாக இருப்பார்களோ அவர்களை அல்லாஹ் அழிப்பானாக என்று துவா கேட்டதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் என்றும் சொல்கிறார்கள். அந்த நாளிலிருந்து அந்த அபு ஆமீர் என்று சொல்லப்படக்கூடிய நபர் அயோக்கியன் ஆமீர் என்ற பெயரையும் பெறுகின்றார். பிறகு நாளடைவில் பல்வேறு சிக்கல்களில் கேவலப்பட்டு இறந்து விட்டார் என்பதை வரலாறுகளில் காணுகின்றோம். இது ஒரு புறம் இருக்க, அவர் மஸ்ஜித் கூபாவிலே சென்று அனைத்து முஸ்லிம்களும் தங்களுடைய வணக்கங்களை நிறைவேற்றுகிறார்கள். இதற்கு அருகாமையில் நாம் ஒரு பள்ளியை நிலைநாட்ட வேண்டும் என்கிற எண்ணத்தில் ஷாம் தேசத்தில் இருந்து கொண்டு ஒரு 12 நயவஞ்சகர்களை கொண்டு ஒரு பள்ளியை கட்டமைக்கின்றார். அந்த பள்ளி எதை அடிப்படையாக கொண்டு கட்டமைக்கப்படுகின்றது என்கிறதை உணர்த்தும் விதமாக அல்லாஹ் இதற்கு மேலே ஓதிய ஆயத்திற்கு மேல் உள்ள இரண்டு வசனங்களில் அந்த பள்ளியின் விவரத்தை கூறுகின்றான். அந்த நயவஞ்சகர்கள் 12 நபர்களை கொண்ட குழு மஸ்ஜிதை கட்டி முடித்து விடுகிறார்கள். ஒரு சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தபூக் போரிற்காக சென்று கொண்டிருந்த பொழுது இடையில் சென்று அந்த முனாஃபிக்குகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் முறையிடுகிறார்கள். யா ரசூலல்லாஹ், எங்கள் பள்ளியில் நீங்கள் வந்து தொழுகையை நிலைநாட்ட வேண்டும். ஏனென்று சொன்னால் நீங்கள் நிலைநாட்டினால் எங்கள் பள்ளி புனிதம் அடைந்துவிடும் என்று கோரிக்கை வைக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நான் இப்பொழுது தபூக் போரிற்காக சென்று கொண்டிருக்கின்றேன், திரும்பி வந்த பிறகு பார்க்கலாம் என்று கூறிவிட்டு செல்கிறார்கள். பிறகு போரிலிருந்து மீண்டு வந்த பிறகு மீண்டும் அந்த நயவஞ்சகர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அணுகி மீண்டும் இதே கேள்வி கோரிக்கையை முன்வைக்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், எங்கள் பள்ளியில் நீங்கள் வந்து தொழுகை நடத்த வேண்டும். அந்த நேரத்தில் தான் இதற்கு முன்னால் கூறப்பட்ட இரண்டு ஆயத்துகள் இறங்கப்படுகின்றனர். வல்லதீன தஹது மஸ்ஜிதன் லிராரன் வகுஃப்ரன் வதஃப்ரீகன் பைனல் முஃமினீன வஇர்சாதன் லிமன் ஹாரபல்லாஹ வரசூலஹு.
லிமன் ஹாரபல்லாஹ வ ரசூலஹு மின் கப்ல், அதாவது நபியே, அவர்கள் ஒரு பள்ளியை கட்டமைத்திருக்கிறார்கள். அது எதை அடிப்படையாக கொண்டு கட்டமைக்கப்பட்டது என்று சொன்னால், மஸ்ஜிதன் லிராரன், மக்களுக்கு இடையூறு அளிக்கக்கூடிய வகையிலும், வகுஃப்ரன், இறை நிராகரிப்பை செயல்படுத்தக்கூடிய இடமாகவும், வ தஃப்ரீகம் பைனல் முஃமினீன், முஸ்லிம்களுக்கிடையே முஃமின்களுக்கிடையே பிளவை ஏற்படுத்த வேண்டும் என்கிற எண்ணத்திலும். ஏனென்று சொன்னால் அனைவரும் மஸ்ஜித் கூபாவில மஸ்ஜித் நபவில சென்று தொழுகைகளை நிறைவேற்றுகிறார்கள். நாம் இந்த பள்ளியை கட்டி அமைத்தோம் என்று சொன்னால் முஸ்லிம்களை இரண்டு குழுக்களாக பிரித்து விடலாம், அவர்களுடைய ஒற்றுமையை சீர்குலைத்து விடலாம் என்கிற எண்ணத்தில். பிறகு வஇர்சாதல் லிமன் ஹாரபல்லாஹ வ ரசூலஹு மின் கப்ல், இதற்கு முன்னால் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் யார் யாரெல்லாம் எதிர்த்து போரிட்டார்களோ அவர்களுடைய புகலிடமாக இந்த மஸ்ஜித் கட்டமைக்கப்பட்டது என்கிற நோக்கத்திலெல்லாம் இவர்கள் கட்டமைத்திருக்கிறார்கள். நான்கு விஷயங்கள் எந்த அடிப்படையில்? ஒன்று, மக்களுக்கு இடையூறு அளிப்பதற்கு. இரண்டாவது, குஃப்ர் செய்யக்கூடிய இடமாக. மூன்றாவது, முஃமின்களுக்கு இடையே பிளவை ஏற்படுத்த வேண்டும் என்கிற எண்ணத்தில். நான்காவது, அல்லாஹ்வையும் அவருடைய தூதரை அவனுடைய தூதரையும் யாரெல்லாம் எதிர்த்து போரிட்டார்களோ அவர்கள் தஞ்சம் புகழக்கூடிய இடமாக, அவர்களுடைய புகலிடமாக அந்த மஸ்ஜித் காட்சி அளிக்கிறது. இதை அடிப்படையாக அஸ்திவாரமாக கொண்டு இந்த பள்ளி கட்டப்படுகிறது. மீண்டும் அவர்கள் அந்த மாதிரி ஒரு பள்ளிவாசலை கட்டிட்டு அதுக்கப்புறம் அவங்க சொல்றாங்க, சத்தியமாக நாங்கள் நன்மையை தவிர வேற எந்த ஒரு விஷயத்தையும் நாங்கள் நாடவில்லை, நன்மையை கருதிதான் இந்த பள்ளிவாசலை நாங்க கட்டி இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனால் வல்லாஹு யஷ்ஹது இன்னஹும் லகாதிபூன், அல்லாஹ் சாட்சி கூறுகின்றான் அவர்கள் பொய்யர்கள் என்று. இது ஒரு ஆயத். இந்த ஆயத்திற்கு பிறகு அடுத்த ஆயத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், லா தகும் ஃபீஹி அபதா, நபியே ஒருபோதும் அந்த பள்ளியில சென்று நீங்க தொழுதுறாதீங்க. லமஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலா தக்வா மின் அவ்வலி யௌமின், முதல் நாளிலிருந்தே ஒரு பள்ளி இறை பக்தியை அடிப்படையாக கொண்டு கட்டப்பட்டிருக்கின்றது மஸ்ஜித் கூபா என்று கொள்ளக்கூடிய மஸ்ஜித். அஹக்கு அன் தகூம ஃபீஹி, நீங்கள் அந்த பள்ளியில் தொழுகை வைப்பதும் தொழுகை நிலைவா நாட்டுவதும் தான் உங்களுக்கு தகுதியானது என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றான். மீண்டும் கூறுகின்றான், வல்லாஹு லா யஹ்தில் கௌம ஸாலிமீன், நிச்சயமாக அல்லாஹ் அநியாயக்காரர்களை நேர்வழிப்படுத்த மாட்டான். எனவே ஒரு பள்ளி எந்த நோக்கத்திற்காக கட்டப்பட வேண்டும் என்கிற ஒரு விஷயத்தை அல்லாஹ் கூறுகின்றான், எந்த நோக்கத்திற்காக கட்டப்படக்கூடாது என்கிற விஷயத்தையும் கூறுகின்றான். மூன்று விஷயங்களை அடிப்படையாக கொண்டு ஒரு பள்ளி கட்டமைக்கப்பட வேண்டும்.
முதல் விஷயம், இறை பக்தியை அஸ்திவாரமாக கொண்டு, அடிப்படையாக கொண்டு ஒரு பள்ளி கட்டமைக்க வேண்டும். இரண்டாவது விஷயம், இறைவனின் திருப்பொருத்தத்தை நாடி அந்த பள்ளி கட்டமைக்கப்பட வேண்டும். மூன்றாவது விஷயம், அதன் மூலம் பரிசுத்தமானவர்கள் உருவாக வேண்டும். அந்த ஆயத்தின் இறுதியில் அல்லாஹ் கூறக்கூடிய விஷயம், ஃபீஹி ரிஜாலுன் ஐ யுஹிப்பூன ஐ யததஹரு. எந்த பள்ளி பயபக்தியின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டதோ அங்கு இருக்கக்கூடிய நபவர்கள் பரிசுத்தமாக கூடிய விஷயத்தையே விரும்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். வல்லாஹு யுஹிப்புல் முத்தஹிரீன், இறைவனும் பரிசுத்தமானவர்களைத்தான் விரும்புகின்றான் என்று இந்த ஆயத் முடிகின்றது. எனவே அன்பார்ந்தவர்களே, இதற்கு அடுத்ததாக இன்னொரு ஒரு ஆயத்தில் இந்த பள்ளியை நிர்வகிக்கக்கூடியவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று 5 விஷயங்களை கூறுகின்றான். பொதுவாக நாம் ஒரு பள்ளியை கட்டுகின்றோம், ஒரு கல்லூரியை கட்டுகின்றோம், ஒரு வியாபாரம் சார்ந்த ஒரு விஷயத்தை நாம் கட்டுகின்றோம் என்று சொன்னால் அதற்கான முழு பொறுப்புதாரி, முழு தலைவன் பொறுப்பை நாம் எடுத்துக்கொள்வோம். ஆனால் இறைவனுடைய விஷயத்தில் இறைவனுக்காக கட்டப்படக்கூடிய பள்ளிவாசல்களில் இதற்கான எஜமான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தான். இதை நிர்வாகம் செய்யக்கூடியவர்களுக்காக இருக்க வேண்டிய தகுதி, இன்னமா யஅமுரு மசாஜித் அல்லாஹி மன் ஆமன பில்லாஹ், என்னுடைய பள்ளிவாசலை நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள் யார், அவர்கள் எப்படி இருக்க வேண்டும்? மன் ஆமன பில்லாஹ், அவர்கள் அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருக்க வேண்டும். வல் யௌமில் ஆஹிர், கியாமத் நாளை ஈமான் கொண்டிருக்க வேண்டும். வ அகாம ஸலா, தொழுகைகளை நிலைநாட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். வ ஆத்த ஸகா, அவர்கள் ஜகாத்தை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். வலம் யக்ஷ இல்லல்லாஹ், இறைவனை தவிர்த்து வேறு யாருக்கும் அவர்கள் அஞ்சக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் அவர்கள் நேர்வழியை அடைந்து விட முடியும் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த ஆயத்தில் கூறுகின்றான். எனவே அன்பார்ந்தவர்களே, பள்ளிவாசல் வெறுமனே பள்ளிவாசலாக இருக்கக்கூடாது. ஒரு பள்ளி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான அடையாளம் மஸ்ஜிதுன் நபவி. நாம் சற்று முன் சென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் அந்த பள்ளி எப்படி இருந்தது, அது எப்படி கட்டமைக்கப்பட்டிருந்தது, அதில் நடந்த விஷயங்கள் எல்லாம் என்ன என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு பள்ளிவாசல் கொள்கைகளின் கூடாரமாக இருக்க வேண்டும். மார்க்க விஷயங்களை, மார்க்க சட்டங்களை போதிக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்க வேண்டும். சஹாபாக்கள் அனைவரும் மஸ்ஜிது நபவியில் சென்று தான் தங்களுக்கு தேவையான மார்க்க சட்டங்களை அறிந்து கொள்வார்கள். அப்படிப்பட்ட இடமாக மஸ்ஜிது நபவி அன்று விளங்கியது. வெளியூர்களிலிருந்து வரக்கூடியவர்களை உபசரிக்கக்கூடிய ஒரு இடமாக மஸ்ஜிது நபவி அன்று விளங்கியது. ஏழை எளிய மக்களை அரவணைத்து அவர்களுக்கு தேவையான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடமாக மஸ்ஜிது நபவி விளங்கியது.
ஆதரவற்ற இளைஞர்களை ஒன்று சேர்த்து பள்ளியில் தங்க வைத்து அவர்களுக்கு தேவையான உணவையும் இருப்பிடையும் அளித்து அவர்களுக்கு தேவையான கல்வியை போதிக்கக்கூடிய இடமாகவும் அன்று மஸ்ஜிது நபவி இருந்தது. அஸ்ஹாபு சுஃபா, திண்ணை தோழர்கள் என்று கேள்விப்பட்டிருப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆதரவற்ற இளைஞர்களை பள்ளியில் தங்க வைத்து அவர்களுக்கு தேவையான உணவை வழங்கி அவர்களுக்கு கல்வியை போதித்தார்கள், மார்க்கத்தை போதித்தார்கள். அப்படிப்பட்ட இடமாக அன்று மஸ்ஜிது நபவி இருந்தது என்பதை பார்க்கிறோம். மீண்டும் இன்னும் சொல்ல போனால் மஸ்ஜிது நபவி அன்றைய காலகட்டத்தில் சிறைச்சாலையாக விளங்கியது என்பதையும் நாம் பார்க்கிறோம். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சஹாபாக்கள் குழுக்களை பனு ஹனிஃபா என்ற கோத்திரத்திற்கு எதிராக போரிடுவதற்கு அனுப்பி வைக்கிறார்கள். அவர்கள் சென்று போரிட்டு திரும்பி வரக்கூடிய சமயத்தில் ஒரு நபரை சிறைபிடித்து வருகிறார்கள். அவர்களை மஸ்ஜிது நபவியுடைய தூண்களில் கட்டியும் விடுகிறார்கள். அந்த நபர் எப்படிப்பட்ட நபர் என்று சொன்னால், அல்லாஹ்வை அறவே பிடிக்காது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறவே பிடிக்காது, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை அறவே பிடிக்காது. கட்டி வைத்து விடுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபரை காண்கிறார். உங்களுக்கு கொடுக்க போகக்கூடிய தண்டனையை நினைத்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கேள்வி கேட்க அதற்கு அந்த நபர் திமிராக பதிலளிக்கிறார். அந்த நபரின் பெயர் சுமாமா இப்னு அசால். நான் கொல்லப்படுவதற்கு தகுதியான ஆள்தான், எல்லா விதமான பாவங்களையும் நான் செய்து விட்டேன், தவறுகளையும் செய்து விட்டேன், என்னை நீங்கள் கொலை செய்தாலும் பரவாயில்லை, ஒருவேளை என்னை நீங்கள் விடுவித்தால் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அந்த பகரத்தை நான் உங்களுக்கு அளிக்கின்றேன் என்று கூறிவிடுகின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கிறார்கள், எதுவும் கூறவில்லை, அமைதியாக கலைந்து விடுகிறார்கள். அந்த நபர் கட்டிய நிலையிலே இருக்கிறார். அங்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் பார்க்கிறார். ஏனென்று சொன்னால் அன்றைய மஸ்ஜிதுன் நபவி எல்லாமே அந்த மஸ்ஜிதை சார்ந்துதான் இருந்தது. அப்படி இருக்க அங்கு இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் அவர்கள் உரையாடக்கூடிய நிகழ்வுகளை பார்க்கிறார், அவர்கள் நடந்து கொள்ளக்கூடிய விஷயங்களை எல்லாம் பார்க்கிறார், கண்காணித்துக் கொண்டே இருக்கின்றார். பிறகு இரண்டாவது நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் வருகிறார்கள். அந்த நபரிடத்தில் கேட்கிறார்கள், உனக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை நினைத்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டதற்கு மீண்டும் அதே பதிலை கூறுகின்றார். என்னை கொலை செய்தாலும் பரவாயில்லை, என்னை விடுவித்தால் அதற்கு கூலி நான் தருகின்றேன், அதற்கு பகரமாக நான் உங்களுக்கு கூலி தருகின்றேன். மீண்டும் கலைந்து விடுகிறார்கள். பிறகு மூன்றாவது நாள் மீண்டும் அதே போல வரும் பொழுது அவர் கொஞ்சம் மனசு இலகி இருக்கிறார். அந்த நிலையை பார்த்ததுக்கு அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்துல கூறுகிறார்கள், அந்த நபருடைய கயிற்றை அவிழ்த்து விடுங்கள்.
அதற்கு பின்னால் அந்த சமாமா இப்னு அசால் என்று சொல்லக்கூடிய நபர் கூறுகின்றார், யா ரசூலுல்லாஹ், பக்கத்துல எனக்கு சொந்தமான பேரிச்சம் தோட்டம் ஒன்று இருக்கின்றது, எனக்கு கொஞ்சம் உத்தரவு கொடுத்தீங்கன்னா நான் அங்க போயிட்டு சுத்தமாய் வந்துருவேன். பிறகு அனுமதி அளிக்கிறார்கள். அந்த நபர் செல்கிறார். சென்று சுத்தம் அடைந்து பிறகு மஸ்ஜிதுக்குள் நபவிக்கு வருகிறார். வந்தவுடன் முதல் வார்த்தையாக சொல்கிறார், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்னக ரசூலல்லாஹ். வணக்கத்திற்கு தகுதியானவன் இறைவனை தவிர வேறு யாரும் இல்லை, நிச்சயமாக நீங்கள் தான் இறைவனின் திருத்தூதராக இருக்கிறீர்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன் என்று இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டார். அவர்கிட்ட யாரும் போய் தாவா பண்ணல, குர்ஆனுடைய வசனங்களை ஓதி காண்பிக்கவில்லை, இஸ்லாத்தை குறித்து அவர்கள் யாரும் அவர்களிடம் சென்று எச்சரிக்கவில்லை, அவர்களை தொழச் சொல்லி கட்டாயப்படுத்தவில்லை, மார்க்க விஷயங்களை திணிக்கவில்லை, எதுவும் சொல்லவில்லை. கட்டி விட்டாங்க. அவர்தான் நடந்ததை பார்த்துக்கிட்டாரு, அவரே புரிஞ்சுக்கிட்டாரு இந்த மார்க்கம் உண்மையான மார்க்கம். பிறகு கலிமாவை ஏற்றுக்கொண்ட பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கூறுகிறார் அந்த நபர், யா ரசூலல்லாஹ், நான் இஸ்லாத்தை தழுவுவதற்கு முன்னால் இந்த உலகத்திலே எனக்கு பிடிக்காத நபர் யார் என்று சொன்னால் முகம்மது என்ற நீங்க தான். ஆனா இன்னைக்கு எனக்கு உலகத்திலே ரொம்ப பிடிச்ச நபர் யாருன்னு கேட்டா அது நீங்க தான். நான் இஸ்லாத்தை தழுவுவதற்கு முன்னால் எனக்கு பிடிக்காத மார்க்கம் ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அது இந்த இஸ்லாமிய மார்க்கம். ஆனா இன்னைக்கு எனக்கு பிடிச்ச மார்க்கம் இந்த இஸ்லாமிய மார்க்கம். இஸ்லாத்தை தழுவதற்கு முன்னால் எனக்கு பிடிக்காத ஊர் இந்த மதீனா, ஆனால் இன்று எனக்கு மிகவும் பிடித்த ஊர் இந்த மதீனா என்று கூறிவிட்டு எனக்கு அனுமதி கூறுங்கள், நான் உம்ரா செய்ய வேண்டும் என்று முறையிடுகின்றார். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி அளிக்கிறார்கள். உம்ரா செய்யக்கூடிய இடங்களில் அங்கு இருக்கக்கூடிய குறைஷிகள் இவரை பார்த்து ஏளனமாக கேட்கிறார்கள், என்னப்பா நீயும் முஸ்லீம் ஆயிட்டியா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மார்க்கத்தை நீயும் ஏத்துக்கிட்டியா அப்படின்னு கேட்டதற்கு அந்த நபர் கூறுகிறார், நான் இறைவனுக்கு கட்டுப்படக்கூடிய மார்க்கத்தை தழுவிருக்கின்றேன். பிறகு அவர்களை பார்த்து கர்ஜித்த வண்ணம் கூறினார், இதற்கு பின்னால் மக்காவிலிருந்து ஒரு கோதுமை நெல் கூட உங்களிடம் வராது, இதற்கு அனுமதி யார் அளிக்க வேண்டும்? முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அளித்தால்தான் உங்களுக்கு தேவையான பொருட்கள் உங்களை வந்து சேரும் என்று கர்ஜித்த வண்ணம் செல்கின்றார். எனவே அன்பார்ந்தவர்களே, மஸ்ஜித் நபவி சிறைச்சாலையாகவும் அன்று விளங்கியது, பொது அங்காடி மையமாகவும் அன்று மஸ்ஜித் நபவி விளங்கியது. சஹாபாக்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், அவர்களுடைய தோட்டத்தில் பேரிச்சம்பழங்கள் எல்லாம் விளைந்த பிறகு அதில் இருக்கக்கூடிய பழங்களை கொத்தாக கொண்டு வந்து என்ன செய்வார்கள் என்று சொன்னால், மஸ்ஜிது நபவியுடைய தூண்களில் கட்டி விடுவார்கள்.
யாருக்கு உணவு தேவையோ, குறிப்பாக இந்த அஸ்ஹாபு சுஃபா என்று அழைக்கப்படக்கூடிய திண்ணை தோழர்கள் எல்லாம் அதை பறித்து தின்று தன்னுடைய பசியை போக்கிக் கொள்வார்கள். ஒரு முறை நஜித் என்னும் இடத்திலிருந்து ஒரு கூட்டம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க லுஹாவுடைய நேரத்தில் வருகை தருகிறார்கள். அவர்கள் எந்த அளவிற்கு இருந்தார்கள் என்று சொன்னால், காலில் செருப்பு இல்லை, அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய ஆடைகள் கிழிந்த வண்ணம் ஓட்டை ஓட்டையாக இருந்தது. அதாவது தச்சு ஒட்டு போடல, இத்து போய் வட்ட வட்டமா ஓட்ட இருக்கு, இத்து போய் இருக்கக்கூடிய மோசமான நிலையில அரை நிர்வாண கோலத்தில் வருகை புரிந்தார்கள். இந்த கோலத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மனம் ரொம்ப வருந்திருச்சு. என்ன செய்யறதுன்னு தெரியல. லுஹாவுடைய நேரம், வீட்டிற்கு செல்கிறார்கள், பிறகு வெளியில் வருகிறார்கள், வீட்டிற்கு செல்கிறார்கள், பிறகு வருகிறார்கள், பிறகு லுஹருடைய நேரம் வருகிறது. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட சொல்றாங்க, லுஹருக்கு நேரமாச்சு, நீங்க அதான் சொல்லுங்க. பிறகு லுஹருடைய தொழுகையை நிறைவேற்றிய பிறகு சஹாபாக்களிடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனுடைய இரண்டு வசனங்களை ஓதி காண்பித்து, நம்மை நாடி ஒரு கூட்டம் வந்திருக்கிறார்கள், பரம ஏழைகளாக இருக்கிறார்கள், உங்களால் முடிந்தவரை சதகா ஜக்காத்துகளை அவர்களுக்கு நீங்கள் அளியுங்கள், உங்கள்கிட்ட எதுவுமே கொடுக்க இல்லைன்னு சொன்னா ஒரு பேர்ச்சம்பள துண்டாவது நீங்க அவங்களுக்காக நீங்க கொடுங்க என்று சொன்னவுடன் சஹாபாக்கள் எல்லாம் தன்னிடம் இருந்த பொருட்களை எல்லாம் கொண்டு வந்து குமிக்கிறார்கள். பிறகு ஒரு சஹாபி தூக்க முடியாம ஒரு மூட்டையை தூக்கிட்டு வந்து வைக்கிறாங்க. அதுக்கு உதவி செய்யக்கூட யாரும் போல. ஏன் அப்படின்னா அதை பார்த்து மற்ற சஹாபாக்களும் தன்னிடம் இருந்த எல்லாத்தையும் கொண்டு வந்து குவித்து விடுகிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு புறம் மலை குவியலாக ஆடைகள் இருக்கிறது, ஒரு புறம் மலை குவியலாக உணவு வகைகள் எல்லாம் குவிந்திருக்க, இதை பார்த்தவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகம் பிறகு மலர்ச்சியாக மாறியது என்கிற விஷயங்கள் எல்லாம் நாம் பார்க்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இன்னும் சொல்ல போனால் மஸ்ஜிதுன் நபவி, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து ஒரு கருப்பின பெண்கிட்ட எப்போதுமே உரையாடல் நிகழ்த்துவாங்க. ஒரு ஃப்ரெண்டு மாதிரி நினைச்சு அவங்க கிட்ட நிறைய உரையாடல் நிகழ்த்துவாங்க. அப்படி உரையாடல் நிகழ்த்தக்கூடிய நேரத்துல அவங்க ஒரு கவிதையை சொல்லி அந்த உரையாடலை முடிப்பாங்க. அதாவது நாட்களில் அற்புதமான நாள் என்னன்னு சொன்னா இந்த பர்தாவுடைய நாள், அந்த நாள் தான் குஃபார்கள்ட்ட இருந்து அல்லாஹ் என்னைய பாதுகாத்தான் அப்படின்னு. இதற்கான வரலாறு இன்னும் சில வாரங்களில் நாம் நேரத்தின் கருதி அதற்கான விளக்கத்தை அளிப்போம். மக்காவுடைய வெற்றிக்கு பிறகு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதான் சொல்வதற்காக காபாவுக்கு மேலே செல்ல அனுமதிக்கிறார்கள். தீண்டாமையை ஒழிக்கக்கூடிய இடமாக அன்று மஸ்ஜிதுகள் இருந்தது என்பதை நாம் இங்கு பார்க்கின்றோம். எந்த குறைஷிகள் மட்டமாக கருதினார்களோ அந்த கருப்பின நபரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதான் சொல்றதுக்காக மேல அனுப்புறாங்க. அவங்க அதான் சொல்லிட்டு இருக்கக்கூடிய சமயத்துல கீழே இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் அவர்கள் வந்து நிர்பந்தத்தின் பேரில் இஸ்லாத்தை தழுவுறதுக்காக ரெடியா இருந்தாங்க. அதுல ஒரு நபர் கமெண்ட் சொல்றாரு, இந்த நிலைமையெல்லாம் பாக்குறதுக்கு எங்க அத்தா உயிரோட இல்ல, ஒருவேளை உயிரோட இருந்திருந்தான்னா இதெல்லாம் பார்த்து ரொம்ப கொதிச்சு எழும்பிடுவார். ஏன்னா அவர் அதான் சொல்றதை இவர்னால பொறுத்துக்க முடியல. ஹுஷாம் என்று சொல்லக்கூடிய இன்னொரு நபர் அவர் கூறுகிறார், என்ன மா வஜத முஹம்மதன் கைர ஹாதல் குராபில் அஸ்வதி முஅத்தினா, முகம்மதுக்கு வேற ஆளே கிடைக்கலையா, இந்த கருப்பு காணம் தான் கிடைச்சிச்சா அதான் சொல்றதுக்கு. அபூ சுஃபியான் சொல்றாரு, நான் எதுவுமே சொல்லலப்பா, நான் அமைதியா இருந்துக்கிறேன். ஏன் இங்க இருக்கக்கூடிய கல்லு மண்ணு கூட முகமது போய் அதை சொல்லிரும். எனவே அன்பார்ந்தவர்களே, ஒரு பள்ளிவாசல் எப்படி கட்டமைக்கப்பட வேண்டும், எப்படி உருவாக வேண்டும், இஸ்லாமியர்களை எப்படி ஒருங்கிணைக்க வேண்டும், தீண்டாமையை எப்படி ஒழிக்க வேண்டும் என்கிற விஷயங்கள் எல்லாம் போதிக்கக்கூடிய இடமாக ஒரு பள்ளிவாசல் அமைய வேண்டும். வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட பள்ளிவாசலாக நாம் பள்ளிவாசல் அமைவதற்கு கிருபை செய்வானாக. குறிப்பாக இந்த பயான் செய்ததற்கான நோக்கம், நாம் சில நேரங்களில் காண்கின்றோம், பள்ளிவாசலில் சர்வசாதாரணமாக முதல் சஃபில் அமர்ந்து கொண்டு வாட்ஸ்அப் தளத்தை பயன்படுத்துகிறார்கள், வியாபாரங்களுக்கு யூஸ் படுத்துகிறார்கள், டிக்டாக் பயன்படுத்துகிறார்கள், ரீல்ஸை பார்க்கிறார்கள், தேவையில்லாத அனாச்சாரமான பேச்சை போன் காலில் முதல் சஃபில் அமர்ந்து கொண்டு பேசுகிறார்கள். இதையெல்லாம் கலைக்கப்பட வேண்டும். நாம் ஒதுக்கக்கூடிய நேரம் 2 நிமிஷம், 10 நிமிஷம், 15 நிமிஷம், அதிகபட்சம் அரை மணி நேரம். வியாபாரத்தை முடிச்சு தொழுகைக்காக தான் வந்திருக்கோம். அந்த பள்ளியில அமர்ந்த நேரங்களும் நாம் வியாபாரத்திற்காக நம்முடைய நேரங்களை செலவழித்தோம் என்று சொன்னால் எங்கிருந்து அல்லாஹ்வுடைய அருள் நமக்கு வரும்? சற்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். 5 நிமிஷம், 10 நிமிஷம், 15 நிமிஷம் நாம் பள்ளியில் அமர்ந்த பிறகு நமக்கு நாமே ஹராமாக்கி கொள்ள வேண்டும். நான் வாட்ஸ்அப்பை பயன்படுத்த மாட்டேன், பொதுத்தளங்களை பயன்படுத்த மாட்டேன், பள்ளியில் உட்கார்ந்து கொண்டு ஃபித்னாக்களை பேச மாட்டேன், அனாச்சாரமான விஷயங்களை பேச மாட்டேன், தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபட மாட்டேன், இறைவனை முழுமையாக வழிபடுவதற்காக மட்டும்தான் நான் பள்ளியை பயன்படுத்த போகிறேன் என்கிற எண்ணத்தை நாம் உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும். ஈத்திகாஃபுடைய நியத் பள்ளிவாசல்ல ஏறும் போதே இருக்கும். ஈத்திகாஃபுடைய நியத்துல வந்ததுக்கு அப்புறம் நம்முடைய நிலைகள் மாறக்கூடாது. வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
Allah la hawla wa la quwwata. Allahumma salli ala Rahman ya Rahim.
الله.